வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வகையான முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம் ரெண்டுமே இட்லி தோசை சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ஸ்டைலில் முட்டை குழம்பு ரெண்டாவது முட்டை கறி ஸோ வாங்க அந்த ரெண்டும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் செட்டிநாடு முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம் இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு என்ன வைக்கலாம் என்ன சூடாகும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம் அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம் இது கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழுசாப்பிட் சேர்த்துக்கலாம் அது கூடவே ரெண்டு பல் பூண்டு இஞ்சி வந்து சின்னதாக ஒரு அஞ்சாறு பூண்டு எடுத்துக்கலாம் இந்த லோக்கல் சைட்டில் போதும் இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை உடச்சுட்டு சேர்த்துக்கலாம் இது எல்லாமே நல்லா வந்துருக்கும் இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி இருந்துச்சு அந்த வெங்காயத்தோட வாசனை வரணும் அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருக்காங்க இப்போ மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கே அதை சேர்த்துக்கலாம் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் அப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்கும் இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பில சேர்த்துக்கலாம் இப்போ நல்லா வதங்கி இருந்துச்சு அமைத்திடலாம் ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம் இப்போ அதே கடாயை எடுத்துக்கலாம் இப்போ தேவையான அளவுக்கு என்ன விட்டுக்கலாம் என்ன சூடானதும் ஒரு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம் ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம் ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம் மசாலா வந்து வதக்கும்போதே நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து அதையும் வதக்கி அரைச்சிக்கோங்க நான் வந்து மறந்துட்டேன் அதனால் இப்போ கையில் போட்டிருக்கேன் நீங்கள் அதில் வதக்கி அரைக்கிறதா இருந்தால் இப்போ தாலு கையில் போடணும்னு அவசியம் இல்லை சோம்பு மட்டும் போட்டு தாளிச்சிக்கோங்க இப்போ சோம்பு சேர்த்துக்கலாம் அது கூடவே கருவேப்பில் சேர்த்துக்கலாம் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம் நீளமான இருக்கிற பெரிய வெங்காயம் இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கிறோம் இப்போ வெங்காயம் அளவுக்கு நல்லா பொண்ணிறமாக வறுத்துக்கோங்க அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும் இப்போ நம்ம வரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி வெங்காயம் அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம் பக்கத்தில் தண்ணி வந்து நல்லா விட்டு வச்சுக்கோங்க இப்போ இந்த மசாலா வதங்கிட்டு இருக்குது இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா தூள் சேர்த்துக்கலாம் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மிளகா தூள் சேர்த்துக்கலாம் ஏன்னா நம்ம தேங்காயெலாம் அரைச்சி ஊற்ற போகிறோம் அதனால் காரம் குறஞ்சிரும் அதனால் நான் வந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மிளகா தூள் எடுத்துருக்கேன் காரத்தை பொறுத்து நீங்கள் கூடவோ குறைஞ்சோ சேர்த்துக்கலாம் இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம் இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா அப்படியே வதங்கி எண்ணெய் விட்டு வரணும் இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் ஒருவேளை தனியாத்தூள் இல்லை அப்படின்னா எங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கு குழம்பு மசாலா தூள் கூட சேர்த்துக்கோங்க இப்போ பாருங்கள் நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கணும் இந்த மாதிரி எண்ணெய் விட்டு வரணும் இந்த இருந்து ஓரம்னா நல்லா எண்ணெய் கசியாக ஆரம்பிச்சிருச்சு இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம் குழம்பு வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க இப்போ மிக்ஸியாக அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன் நான் வந்து சுடு தண்ணியாக தான் சேர்த்துருக்கேன் நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும் கொதிக்கட்டும் அதுக்குள்ளே வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸ் அரைச்சிக்கலாம் இப்போ பாருங்க குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இந்த மாதிரி எண்ணெய் விட்டு வரணும் அப்போ தான் உங்களுக்கு இந்த மசாலாலாம் நல்லா குக் ஆகிடுச்சுன்னு எடுத்தால் இப்போ இது வந்து கெட்டியாக தான் இருக்குது அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் நான் சூடு பண்ண தண்ணி கொஞ்சம் இருக்குது அதனால நான் அதை அப்படியே சேர்த்துக்கிறேன் என்ன வந்து முந்திரி பருப்பு பொட்டுக்கடலாம் சேர்த்து நம்ம தேங்காய்லாம் அரைச்சி விட்டுருக்கோம் அப்போ இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும் அதனால நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன் நீங்கள் அதை பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கங்க தண்ணி சேர்க்கும்போது போது நல்லா சூடாக சேர்த்துக்கோங்க நல்லா கலந்து விட்டுக்கலாம் இப்போ மிக்சியாக அரைச்சிட்டு அதை தண்ணியை சேர்த்துக்கிறேன் அது நல்லா கொதிக்கட்டும் இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு முட்டை வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன் இப்போ வந்து ரெண்டாக கீறிவிட்டு சேர்த்துக்கலாம் நீங்கள் வந்து ரெண்டாக நறுக்கீட்டு கூட்டணாலும் சேர்த்துக்கலாம் நான் வந்து முழுசாக சேர்க்குறேன் இந்த மாதிரி ஓரத்தில் உள்ள அந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க அதாவது முட்டை வந்து ஃபுல்லாக கட் பண்ணா அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே அந்த குழம்பு வந்து இறங்கும் உப்பு காரம்னா நல்லா குடிக்கும் இப்போ முட்டையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம் கலந்து விட்டுட்டு தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடக்கூடாது நல்லா குறைச்சி வச்சுருங்க மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்காங்க எனக்கு வந்து உப்பு கம்மியாக இருக்குது அதனால உப்பு சேர்த்துக்கிறேன் மசாலா வதக்கும் போது உப்பு சேர்த்ததுனால நான் இது வரைக்கும் உப்பு சேர்க்கல இப்போ தான் உப்பு சேர்த்துருக்கேன் இப்போ இது மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கிடும் இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க சூப்பராக வந்துருச்சு பாருங்க ஓரம்லாம் அப்படியே எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சுருவோம் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அமர்த்திடலாம் அருமையாக வந்துருச்சு முட்டை குழம்பு செட்டிநாடு ஸ்டேஜில் ஒரு அருமையான முட்டை குழம்பு ரெடியாகிடுச்சு இட்லி தோசை சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இப்போ இதில் வந்து பொடியாக இருக்குன்னா புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும் புதினா சேர்த்திங்கன்னா சேர்த்துட்டு அமர்த்திடலாம் இப்போ நம்ம கருமையான சட்னி ரெடி முட்டைக்குழம்பு ரெடியாகிச்சு பார்க்கலாம் இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம் இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி எதாவது தனியாக வர சேர்த்துக்கலாம் இப்போ இது பொரிய ஆரம்பிக்கையில் ஒரு பத்து மூணு போல் சேர்த்துக்கலாம் அது கூடவே இஞ்சி துண்டு ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கலாம் பூண்டு அதிகமாகவும் இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாகவும் வரவுள சேர்த்துக்கலாம் ஒரு புத்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு மெஷரிங் கப்ல ஒரு கப் அளவுக்கு துருண தேங்காய் சேர்த்துக்கலாம் இந்த தேங்காய் வந்து நல்லாவே ப்ரௌன் கலர்ல வதங்கணும் இந்த பாருங்கள் தேங்காய் நல்லா அப்படியே சிவந்து வந்துருச்சு இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தூள் சேர்த்துக்கலாம் கிரேவி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க ஒரு டேபிள் ஸ்பூன் தூள் இதையும் சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம் இப்போ கேஸ் அமைத்திடலாம் ரொம்ப தீ வச்சுருந்தீங்கன்னா பொடி வந்து கறி போயிடும் அதனால் அந்த சூட்டிலே வந்து வரட்டிக்கலாம் இதை வந்து அப்படியே நீங்கள் வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடுங்க இதிலே வச்சிங்கன்னா பொடி வந்து கறிப்போயும் அதனால் அந்த சூட்லேயே ஒரு ரெண்டு செகண்டு பரட்டி விட்டுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் இப்போ பாருங்கள் வதக்கின தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டேன் அளவுக்கு வலுவலுன்னு அரைச்சிக்கணும் இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம் பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு என்ன விட்டுக்கலாம் தேங்காய் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன் இப்போ என்ன சூடாகவும் ஒரு டீஸ்பூன் கூட கடுகு சேர்த்துக்கலாம் கடுகு வெடிக்க ஆரமிச்சிச்சு கரும்பாயிச்சுக்கலாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அதை சேர்த்துக்கலாம் உப்பு சேர்த்துக்கலாம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு அரை டேபிள் ஸ்பூன் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் காரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க லேசாக வதக்கி விட்டுட்டு மறைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பெஸ்ட்டாக சேர்த்துக்கலாம்

ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம் ஏன்னா தக்காளி சேர்க்கலாம் அது பதிலாக புளித்தண்ணி வந்து சேர்த்துக்கலாம் உப்பு கம்மியாக இருக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம் கலந்துட்டு நல்லா அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வரணும் அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு ஒரு கொதி வரட்டும் அதுக்கப்புறமா அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு மீடியமான ஃப்ளேமில் எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம் இப்போ பாருங்கள் நல்லா கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க இப்போ இதை மூடி வச்சிடலாம் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும் இப்போ முட்டை கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள் நல்லா ஓரம்னா நல்லா அப்படி எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் இந்த மாதிரி தெளிஞ்சு வரணும் கரெக்டாக இருக்குது இது ஆறுச்சுனா உங்களுக்கு நல்லா இன்னும் கெட்டி ஆகிட்டே வரும் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம் நான் வந்து ஒரு அஞ்சு முட்டை வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன் இதை சேர்த்துக்கலாம் நீங்கள் முழுசாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம் முழுசாக போடுறதா இருந்தால் ஒரு நாலு சைடு நல்லா கீறி விட்டுட்டு சேர்த்துக்காங்க அப்போ தான் அந்த கிரேவி வந்து நல்லா முட்டையில் வந்து இறங்கும் இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக வச்சுக்கோங்க நான் வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சப்பாத்தி வச்சுருக்கேன் இந்த அளவுக்கு இதை திக்கா வச்சுக்கிறதுனாலும் உங்களோட விருப்பம் தான் இது வந்து சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிட்லாம் நல்லாயிருக்கும் இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் அப்போ எப்படியா கொஞ்சம் நேரம் பேச இருக்கட்டும் ஒரு நிமிஷம் சிமில் இருக்கட்டும் இப்போ முட்டை குதிச்சுட்டு இருக்கு இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்கலாம் இது வந்து அந்த புளிப்பு காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்காக கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கங்க ரொம்ப சேர்க்க வேணாம் இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமைத்திடலாம் அவ்வளோதான் கருமையான வருத்த அரைச்சா ஒரு முட்டைக்கறி ரெடியாயிருச்சு சூப்பராக இருக்கும் இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் ஆரச்சின்னா நல்லா கெட்டியாக வரும் உங்களுக்கு பாக்கையிலே தெரியும் எந்தளவுக்கு கெட்டியாக இருக்குதுன்னா ஆரச்சின்னா இன்னும் நல்லா கெட்டியாகவே வரும் ஸோ தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் நன்றி